என்ன நேம் என்ன பேர் இதுக்கு? கடற்கோழியா? எவ்வளோ மீன் பார்த்தீங்களா? எல்லாம் பெரிய பெரிய மீன்கள். அந்த கண்ணாடி பாறை, இது சூறை இல்லை இல்லை இல்லை. சின்ன மீனிலிருந்து பெரிய பெரிய ஐம்பது கிலோ மீன் எல்லாம் பார்க்கலாம். எவ்வளவு ரசித்து ரசித்து ஆகலாம் அடிக்கலாமா? நல்ல ஒரு வியூ உண்டு. ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் Sun Thanesh. இன்றைக்கி நாங்கள் மக்களே வந்து நீர்கொழும்பு பெரிய ஒரு மீன் மார்க்கெட்டில் நிற்கிறோம். வந்து பார்த்தோம்னால் இங்கே ஒரு கடலுக்கு பக்கத்தில் வந்து நிறைய மீன்லாம் பிடிச்சி கொண்டு வந்து அப்படி என்ன அந்த வயலிலிருந்து மீன்லாம் தட்டி க்ளீன் பண்ணி நிறைய வேலையெல்லாம் செய்யணும். அது மட்டும் இல்லை, அங்கே மார்க்கெட்டுக்குள்ளே வந்து பெரிய பெரிய மீன்லாம் வந்து வந்திருக்குது. இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறோம்னால் அந்த கடற்கரை சைடில் உள்ள விஷயங்களை அப்படியே பார்த்துக்கொண்டு அப்படியே வந்து ரைட் அந்த மீனை மீனில் பார்த்துக்கொண்டு அடுத்தது அப்படியே மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு என்னென்ன வகையான மீனில் வந்திருக்குது, எவ்வளோத்துக்கு ஆக்க வயிறம்னு சொல்லி காட்ட போகிறேன். முக்கியமாக மக்களே வந்து எங்கள் சேனலுக்கு முதல் நேரம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நான் வீடியோக்குள்ளே போகலாம். நீர்கொழும்பு கடற்கரைக்கு பக்கத்தில் இங்கே நிறைய மீனை பிடிச்சி கொண்டு வந்து என்ன இது நெத்தலி மீனா? ஓ நெத்தலி மீன், அங்கால சூட மீன் எல்லாம் தட்டினோம். இவ்வளவு நெத்தலி மீன் பாருங்க. அந்த ஆமாடியோ நிறைய ஒயிட் பீப்புள் ஆக்கள் எல்லாம் பார்க்க வந்திருக்கணும். நல்ல பெரிய நெத்தலியா, அப்படியே உதர உதர அப்படியே கொண்டுபடுது எல்லாம். அந்த லைன் ஃபுல்லாக மக்களே அப்படியே தொங்கல் வரைக்கும். இன்னும் நிறைய மீன் வேற இருக்குது. நாங்கள் அப்படியே சுற்றி அப்படியே அங்கால பார்ப்போமா. அங்கால என்ன சூட மீனா அது ஏதோ எல்லாம் உடைச்சி தலையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி எல்லாம் செய்யணும். பாருங்க, இந்த மார்க்கெட்டுக்கு உள்ளே இருக்கிற ஆக்கெல்லாம் ஓடி ஓடி இஞ்சால வந்து இந்த க்ளீன் பண்ணின மீனை எடுத்து கொண்டு போய் அங்கே கொண்டு போய் குடிக்கணும். அப்படி இது இப்போ பாருங்க பிடிச்ச மீன் மலையில் எல்லா வகையான மீனும் இங்கே மாட்டும் போல். சூப்பராக இருக்கா நான் பார்க்க. நல்ல ஒரு வியூ உண்டு. இந்த கொக்கெல்லாம் பறக்க பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. இதெல்லாம் அந்த சூட மீன், பெரிய சூடை சூடை. ஓமா எங்கே பார்த்தாலும் நெத்தலி மீன் தான். அப்படி உதறாங்க பாருங்க. அந்த அப்படி சுத்த வர வேலை மாதிரி அடித்து நிறைய கிலோ கணக்காக மாடி இருக்குது. மீன் பெருசாக பாருங்க, அம்மா அடியோ எவ்வளோன்னு பாருங்க. நான் இந்த இடத்துல என்ன சு எப்படி உதறாங்க அண்ணா, வேலை ஃபுல்லாக அப்படியே மீன் தான். அப்படியே உதற கெஞ்சலெல்லாம் பறக்குது அப்படி பார்த்தீங்களா? இன்றைக்கு கொஞ்சம் ஆட்கள் குறைவாக இருக்குது. இல்லாட்டிக்கு இந்த இடத்துல எல்லாம் நிற்கல, அவ்வளோதுக்கு ரோடாக இருக்கும். இந்த பாஸ்கெட் ஃபுல்லாக உடச்சி உடச்சி என்ன மீன் இது?
என்ன லே போனல்
லின்னா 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 ரைட்டு. இது ஒரு நேம் சரிண்ணா. என்ன நேம் என்னதுக்கு? லின்னாவா இதுக்கு பேர்?
லின்னா.
லின்னா என்ன? Right, okay.
தமிழால போல.
தமிழா?
ஆ போல
லின்னானு.
லின்னா சிங்களத்தில் அப்படியே குமிச்சு விட்டுருக்கேன். அப்படியே பாஸ்கெட் ஃபுல்லாக சரியான வேகமாக வேலை நடக்குது. கூடுதலாக பாருங்கோ, ஏன்னா அந்த பெண்களை தான் கூட வேலை செய்யணும், கேர்ள்ஸ் லேடிஸ் எல்லாம் சேர்ந்து. இதை வந்து சிலர் வந்து எடுத்து கருவாடும் போடிவினம், சிலர் வந்து அப்படியே கறிக்கும் கொண்டு போய் அப்படியே குடிப்பினம். பெரும்பாலும் கருவாடு போடுறது கூட நினைக்கிறேன். எவ்வளவு ரசித்து ரசித்து ஆகலாம் அடிக்கிறாமா. ரைட், இப்போ தான் விலையிலேயே இருக்குது மீன். இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து போகிறோன்னா பெரிய கஷ்டம். இந்த கிளவாய் இந்த மீன் எல்லாம் வச்சிருக்கணும் அப்படியே. பெரிய பாறை மீன் வேறங்க தான் அந்த அங்கே கொண்டு போகிறோம். பெரிய ஒரு பாறை உண்டு. இதில் பெருசாக மாடு இல்லை போல். ஓ நல்லா வியூ ஒன்று என்ன இந்த காமெல்லாம் பறக்க நல்லா இருக்கு பார்க்க. இதெல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு எங்களுக்கு உண்மையாக ஒரு நாள் காணாம் தெரியுமோ? உண்மையா என்ன சொல்கிறீங்க? பொறுமையாக நின்று பார்க்கணும்னா அப்படி எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் தேவை. இங்கே உள்ள விஷயங்களை அறிஞ்சு இல்லை நாங்கள் கேட்டு அதுபடி பார்க்குறோம்டா. கூடையில் இல்லை அந்த விலையில். ஓ அப்படி எடுத்து போட்டு வந்தால் எவ்வளோ மீன் பார்த்தீங்களா? எல்லாம் பெரிய பெரிய மீன்கள். நேரம் இருக்கு போலையா? ஏன்னா மீன் இன்னும் மாறுறதுக்கு இருக்கு. என்னென்னலாம் க்ளீன் பண்ணுறாங்க வேறு வந்தால் நான் வெட்டி கிட்டி எல்லாம் கையில் க்ளோஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு பெரிய வேலைப்பாடு தான். மக்கள் எந்த இடத்துல பாருங்க வந்து ஏதோ ஒரு பெரிய ஒரு கருத்த மீனை அப்படியே குமிச்சு விட்டுட்டு எல்லாரும் சேர்ந்து எல்லாம் வெட்டி தள்ளினோம். என்ன மீன் தெரியல இது? என்ன மீன் தெரியல இது? ஏன்னா இந்த பாருங்க இதில் விரட்டாம். இது ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்க. இந்தா எல்லாம் கட் பண்ணி நீட்டாக. இந்த மீனை இது வரைக்கும் நான் நேராக பார்க்கலையா?
கடற்கோழியா அதுக்கு பேர்? கடற்கோழி இதுக்கு பேர். ரைட்டு.
සිංහල මුදු කුකුලා.
வா வா, வெயிட் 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 வெயிட், கிட்ட போ. என்ன நேம் என்ன பேர் இதுக்கு? கடற்கோழியா?
කඩල් කෝලි.
கடற்கோழி சிங்களத்தில்
මුදු කුකුලා. මුදු කුකුලා.
மூகுது குகுலா. Right right, okay. எவ்வளோ போகும் ப்ரைஸ் வந்து இது? எவ்வளோ போகும் ப்ரைஸ்?
ஒரு கிலோவா?
ஆ,
இப்படியா அதாவது காய் காய் காய்ச்சா ஒரு கிலோ ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா.
ஒரு கிலோ அப்படி ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா அப்படி. ரைட்டு.
எங்க இந்தியா அண்ணா?
ஆ, நான் ஜெஃப்னா.
ஜப்னா.
ஆ ஆமாடி, எப்படி நான் ஒன்று பார்க்கவே இல்லை இது வரைக்குமா? என்ன இவ்வளோத்துக்கு வந்து மீனை குமிச்சு போட்டு போயிட்டு நான் இந்த வரைக்கும் பார்க்கல.
ஜப்னால எல்லாரும் சுகமா இருக்கிறா?
ஆ இருக்கிறான்.
ஆ, ஜப்னா எல்லாரும் சுகமா இருக்கிறா?
என்ன வேற? ஓ
என்ன என்ன சார் யூடியூப் சேனலா?
ஓ இரு சார். அப்படியே நான் ஒரு கிட்ட போய் பார்ப்போமா?
මේ තව එකක් තියෙනවා දාගමුද ළමයෝ?
இந்த மீனை நான் உங்களுக்கு கிட்ட போயிட்டு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ඔව්, දැන් මේ වීඩියෝ එක අරගෙන කීයක් හරි ඉල්ලගන්න ඕන.
அப்படி முகுது குகுலா நேம் அது.
රුපියල් දෙදාහක් හරි ඉල්ල ගන්න ඕන නැත්තම් මදිනේ බං.
போல ஸ்பீடாக கட் பண்ணிடலாம். பட படண்டு குயிக்காக.
ඔව් ඉතින් අපේ කෑලි කොහමද දෙදායි තමයි ඉතින් අපේ ටොයි එක.
ஆனால் இதெல்லாம் எங்கே போகுது? மார்க்கெட்டுக்கா இல்லாட்டிக்கு வேறு இடங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதா?
මාකට් போகுது வேற ஏதோ ஸ்ரீகுணாமலை, பொலன்னரு, அனுராதபுர, ரத்னபுர,
ஆ அப்படி போகலாம். ஆ வேறு வேறு ஊருக்கெல்லாம் போகுது இங்கேருந்து. ரைட்டு
வேற எல்லாம் எல்லா ஊருக்கும் போகுது. இது கருவாடு.
போகுது. கருவாடெல்லாம் போடுறதா பார்த்தீங்களா? இந்த விளமீன் ஷேப் மாதிரி பார்க்க போனால் சரியாக அந்த விளமீன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான்.
What channel? என்ன channel name?
Sun Thanesh, Sun Thanesh.
Sun Tennis.
Oh Thanesh, okay, Sun Thanesh. இவ்வளோத்துக்கு மீனை குமிச்சு போட்டு வெட்டுறது எந்த ஊரில் நான் பார்க்கல, எங்கண்ட ஊரில் அப்படி பார்க்கல. ஏன்னா இது பெரிய கடற் கடற்கரை பானை கூட தொழிற்சிட கூட இங்கே ஆகல். அப்போ ஒவ்வொருத்தருடைய வாங்கி வாங்கி அப்படியே
මෙතන කාටවත් දෙමළ දන්නේ නෑ, මං විතරයි දෙමළ දන්නේ පරිවර්තනය කරන්න.
தமிழ் ஏரியா. ஆ அப்படி சரி போவோம் வேணா.
දෙමළ දන්නේ මේ
ஓகே, நான் வரேன் போயிட்டு. இளநிலம் வாங்கி வட்டி குடிச்சு கொண்டு போயிடும். ரைட், நாங்கள் இப்போ மார்க்கெட் என்ட்ரன்ஸ் பக்கம் நிற்கிறோம். இங்கே தேங்காய் எல்லாம் வச்சாக்கள் வாங்கிட்டு எல்லாம் போயினோம். நல்ல பெரிய தேங்காய். இன்றைக்கு கொஞ்சம் ஆக்கள் குறைவாக இருக்குது. இல்லாட்டி இந்த இடத்துல சும்மா நடக்க முடியாத மக்களே, அந்த அளவுக்கு செம க்ரௌடாக இருக்கும். இன்றைக்கு சிவராத்திரி என்றால கொஞ்சம் சனம் குறைவு இங்கே. இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்ப்பீங்களோ தெரியாது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்த வீடியோ நாங்கள் ஷூட் பண்ணுறோம். இதுதான் entrance, market entrance. Cooler cooler வண்டி போகுது. ரைட், நான் போவோமா? உள்ளே போயிட்டு பார்ப்போம் வேணா. ம் இங்கே வந்து எல்லா வகையான ஆட்களும் தொழில் செய்யணும். சிங்களம், முஸ்லீம், தமிழ் ஏன்னா எல்லாம் சேர்ந்து. ஓ வயசான ஆமாக்கள்லாம் வேலை செய்யணும். பார்த்தீங்களா? போகிறோங்க வரேன். பரவாயில்ல, தமிழ் ஆக்களுக்கு மட்டும்தான் இன்றைக்கு லீவு நாள். மற்ற ரெண்டு பேருக்கும் பரவாயில்ல. அவங்களுக்கு நார்மலாகவே என்ன சிங்கிலீஷ் முஸ்லீம்லாம் வந்து ஆக்கள் வந்து வாங்கி வாங்கிட்டு போயிடணும். இங்கே வந்தாலும் எல்லா வகையான மீனும் பார்க்கலாம். சின்ன மீனிலிருந்து பெரிய பெரிய ஐம்பது கிலோ மீன் எல்லாம் பார்க்கலாம். இது என்ன மீன் இது? சூறை இல்லை சி இல்லை வடிவாக இருக்கு பார்க்க. என்ன இது சூறை இல்லை? இல்லை இல்லை. இதுக்கு என்ன நேம் அண்ணா? அதுக்கு என்ன நேம்?
කට්ටාව. කට්ටාව කට්ටාව.
கட்டாவ
කට්ටාව රූදිල්ල.
சூரிய.
சிங்கள பேரில் வந்து ஒவ்வொன்று ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அப்படி சூரமீன் இப்படி லைனில் அடிக்கிறக்கா என்னண்டு? ஓ, அப்படி சைனிங் பண்ணி பார்த்தீங்களா? அந்த மேலே அந்த சோப்பு அந்த இதுக்கு அந்த என்ன ரிஃப்ளெக்ட் பண்ணி அப்படி சைன் பண்ணுது அப்படியே. ஏன்னா பார்க்க இருந்தா இந்த பாருங்க எப்படி கண்டு பாருங்க. பில்லா கேட்கலாம்னால் எல்லோரும் பிஸியாக நிற்கிறதால குழப்பெல்லாம் கிடக்குது. அதுதான் விஷயம். எங்களுக்கு சிங்களம் பேச தெரியாது, அது அடுத்த கதை. அப்படி இப்படி போவோமா? வேலை போவோம், வேலை போமா? பெரிய நெத்தலி மீன் தான் இது, பெருசு. ம் நெத்தலிலே ரெண்டு மூணு வகை இருக்குது தெரியுமோ? ஏன்னா சின்ன இறாலுகள், பெரிய இறாலுகள் எல்லாம் அத்தனையும். கொஞ்சம் பின்னால் க்ரோடாக இருக்குது.
මේ මට මේ ඔක්කොම එක්දාස් තුන්සිය දෙනා පරාපු. එයා ඉල්ලනවා
ඔය ශාලයෝ නෙමෙයි.
இங்கே பாருங்க, அப்படி லைனில் ஃபுல்லாக செம்ம க்ரோடாக இருக்குது இந்த இடத்துல.
எதை பார்க்குறேன்னு தெரியலையே. அண்ணா சிலது எங்கண்ட ஒரு மீனாக இங்கே வரும் தெரியுமோ? ஓ வரும், எங்கண்ட பருத்துல இருந்துலாம் வரும் இங்கே மீன். நிறைய பேர் மக்கள் வந்து வீடியோ பார்த்து போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணாமல் போகிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக்கை போடுங்க, ரொம்ப உதவியாக இருக்கும். பெரிய ஒரு சீலா எவ்வளோ என்ன எவ்வளோ எல்லாம் நீட்டாக கட் பண்ணி வைக்கணுமா? இப்படியே பார்த்துட்டு போமா ஏன்னா ம் இந்த இதில் பாருங்க, எல்லா சைஸ் நாளும் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். இந்த இந்த நாள் வந்து ஒரு வித்தியாசம் பார்த்தீங்களா? எங்கேயாவது பார்த்துறீங்களா அப்படி இந்த இந்த நிற இறால்? நான் பார்க்க இல்லை. இறாலிலேயே நிறைய நிறைய வகை இருக்குது. இந்த கண்ணாடி பாறை, இந்த அகல பாருங்க, இந்த வந்து அகல மீன் வாங்கிட்டு போயிடும். நெட்டலு மீன் அப்படியே அடுக்கி வச்சிருக்கா, அதான் கூட இருக்கு.
ரைட், ஓரளவு சுற்றி பார்த்தாச்சு. முடிஞ்ச வேறு நான் உங்களை காட்டியிருப்போம்.
හාරසියට දෙන්න නම්.
ரைட், நாங்கள் இதெல்லாம் போனாங்க, இதால் போய் அப்படியே சுற்றி பார்த்துக்கொண்டு அப்படியே வந்தாச்சு. சரி மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது இந்த நீர்கொழும்பு ஃபிஷ் மார்க்கெட் வந்து எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சுற்றி காட்டியிருப்பேன். எவ்வளோ வகையான மீன்லாம் வந்து இப்போ வருது, என்னென்ன மாதிரி வந்து ஆக்களை வந்து வாங்கிட்டு போனோம்னு பார்த்துருப்பீங்க. வேறு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு முதல் நேரம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அதே Sun Thanesh. இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க.